டாக்டர் கலைஞரின் நூற்று ஓராம் ஆண்டு பிறந்த நாளையொட்டி திருவாரூரில் இனிப்புகள், நலத்திட்டங்கள் வழங்கி திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் தலைமையில் திமுகவினர் கொண்டாடினர். திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் தமிழக முதலமைச்சருமான டாக்டர் கலைஞரின் நூற்று ஓராம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினையொட்டி திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் கொடியேற்றி வைத்து இனிப்புகள், உணவுகள், நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடினர். இதில் திருவாரூரில் கலைஞரின் நினைவிடத்தில் கலைஞரின் உருவப்படத்திற்கு பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து கொரடாச்சேரி கலைஞர் கோட்டம், காட்டூர், பௌத்திரமாணிக்கம், விளமல் தேர்தல் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் டாக்டர் கலைஞரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை, உணவு, மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் புலிவலம் தேவா, பாலச்சந்திரன், சேகர் கலியபெருமாள் மற்றும் மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், சார்பு அணியினர், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.